விஷயத்த சொல்றார். அடுத்தது இருபத்தி ஆறாவது நாமம் ஷர்வஹ. சர்வஹா வேற, சரஸ்வதி வரக்கூடிய சர்வஹா வேற. இப்ப வர்றது ஷர்வஹ, ஷர்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த ஷர்வம், ஷர்வஹ. சரி, பகவான் வந்து இந்த உலகை உடலாக கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அடுத்த கேள்வி என்ன வரும்? இந்த உடலுக்கு பகவான் என்ன பண்றார்? அடுத்த கேள்வி இல்லையா? நமக்கு இந்த உடல் இருக்கு, இந்த உடல் நமக்கு சொந்தமானது. அப்ப இந்த உடம்புக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம்? ரெண்டே விஷயம் பண்ணுவோம். தேவையில்லாத கஷ்டங்களை தவிர்ப்போம், தேவையான சந்தோஷங்களை ஏற்றுக்கொள்வோம் இல்லையா? அதான் இங்க சொல்றார், பகவான் ரெண்டு விஷயங்களை பண்றாரு. அனித்ய நிவிருத்தி அப்படிங்கிற விஷயத்தை ஒண்ணு பண்றார், தேவையற்ற விஷயங்களை தவிர்ப்பது. இஷ்ட பிராப்தி, தனக்கு எது பிடிக்கும் அந்த விஷயத்தை சேர்த்துக் கொள்வது. அதான் இங்க ரெண்டு நாமங்களால் சொல்ல இருபத்தாறு இருபத்தி ஏழுல ஷர்வஹா சிவஹா. ஷர்வஹா அப்படின்னா எல்லாத்தையும் அழிக்கிறான். எதை அழிக்கிறான்? நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்களை அழிக்கக்கூடியவனாக. சிவஹ அப்படின்னா இந்த தனக்கு தேவையான எல்லா விதமான மங்களங்களை நல்கக்கூடியவனா இருக்கிறதுனால அவனுக்கு பேரு சிவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்ருணாதி அப்படின்னா அழிப்பவன் அப்படின்னு அர்த்தம். பகவான் அழிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவானுக்கு அமலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. அதுக்கப்புறம் விமலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. அமலன், விமலன், நிமலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இதுக்கு மேல நிர்மலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. நாலுமே ஒரே அர்த்தம் தான் குறிக்கும், சுத்தமானவன் அப்படின்னு தான் குறிக்கும். ஆனா இந்த நாலு அர்த்தத்துக்கு நாலு பேருக்குள்ளேயும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கு. அமலன் அப்படின்னா தான் சுத்தமா இருக்கிறதுக்கு பேர் அமலன். விமலன் அப்படின்னா யாரு அப்படின்னா தன்னிடம் யாரெல்லாம் தொடர்புக்கு வராங்களோ அவங்களை என்ன பண்ணிடுவார் இவரு? சுத்தப்படுத்திட்டார். அதனால அவருக்கு பேரு விமலன். நிமலன் அப்படின்னா சுத்தப்படுத்துறாரு, நம்ம கிட்ட ஏதாவது காசு வாங்கிட்டு ஏதாவது நம்ம கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு சுத்தப்படுத்துறாரா? கிடையாது. அவர் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம என்ன பண்றார், நம்மள சுத்தப்படுத்துறார். அதனால அவருக்கு பேரு விமலன் அப்படின்னு சொல்லி சொல்றார். நிர்மலன் அப்படின்னா சரி எதிர்பார்ப்பு இல்லாம பண்றாரு, நம்ம போய் அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி தலையில நின்னு அப்படி போய் அவர்கிட்ட கெஞ்சவே தேவையில்லையா. பகவானே பார்த்து என்ன பண்றாரு, நம்மை அவர் விருப்பப்பட்டு அவர் சந்தோஷத்துக்காக என்ன பண்றார், நம்மள தூய்மைப்படுத்துறார். நாம் பக்தி எதற்காக செய்யறோம் அப்படின்னா நம்முடைய சந்தோஷத்திற்காக கிடையாது, பகவானுடைய சந்தோஷத்திற்காக. இதை புரிஞ்சுக்கணும் நம்ம என்னைக்குமே. நான் பக்தி செய்து எதற்காக தூய்மை அடைய நினைக்கிறேன்? பகவான் அப்பதான் சந்தோஷமா இருப்பார். நான் ஏன் தூய்மையா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிறது கிடையாது. நான் தூய்மையா இருந்தாதான் யார் சந்தோஷமா இருப்பாரு? பகவான் சந்தோஷமா இருப்பார். நான் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருந்தாதான் பகவான் சந்தோஷமா இருப்பார். அதனால பகவான் என்ன பண்றார், தன்னுடைய சந்தோஷத்திற்காக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னோடு தொடர்பு வரக்கூடிய எல்லாரையும் சுத்தப்படுத்துறதுனால அவனுக்கு பேரு நிர்மலன் அப்படின்ற பேர் சொல்றார். சோ இப்படி பகவானுக்கு இன்னொரு பெயர் சர்வஹ அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ஆழ்வார் இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது குந்தா அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்றார். வைகுந்தா அப்படின்ற வார்த்தைலாம் இருக்கும் இல்லையா, அது போல குந்தா, வெறும் குந்தான்னு மட்டும் சொல்லி சொல்றார். வைகுந்தான்னு சொல்லி சொல்ல வெறும் குந்தா அப்படின்னு பகவானை கூப்பிடுறார். இது என்ன சுவாமி திடீர்னு குந்தான்னு கூப்பிடுறீங்க, அவருக்கு என்ன புதுசான பேரா இருக்கே அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை அப்படின்றவர் வந்து வியாக்கியானம் கொடுக்கிறாரு. பொதுவா தமிழ் இலக்கணத்துல பார்த்தோம் அப்படின்னா முதற் குறைப்பு, இடை குறைப்பு, கடை குறைப்பு அப்படின்னு மூன்று விதமான குறைப்புகள் இருக்கும். ஒரு புலவர் என்ன பண்ணுவார்னா பேசிட்டே இருக்கும்போது முதற் குறைப்பு அப்படின்னா முதல் எழுத்தை மட்டும் விட்டுருவார், அந்த வார்த்தையை மட்டும் போட்டுருவார். இடை குறைப்பு அப்படின்னா நடுவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எழுத்தை மட்டும் விட்டுருவார், அந்த வார்த்தையை போட்டுருவார். விளக்கம் கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, அதை விளக்கம் எழுத்து கொடுப்பாங்க. அது போல முதற் குறிப்பு முதற் குறைப்பு அப்படிங்கிறது அந்த ஆழ்வார் எழுதிட்டு இருக்கும்போது உண்மையில அவர் எதை எழுத எதை நினைச்சாரு, முகுந்தா எழுத நினைச்சாரு. மூ விட்டுட்டார், குந்தா அப்படின்னு எழுதிட்டார். முகுந்தா அப்படின்னா என்ன அப்படின்னா முக்தியை தரக்கூடியவன் முகுந்தன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். மோட்ச பூமியை தரக்கூடியவன் முகுந்தன். சோ முதற் குறைப்பா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சார். முதற் குறைப்பு கிடையாது. அப்புறம் இடை குறைப்புக்கு வரார். இடை குறைப்பு என்ன அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் வித்தியாசமான அர்த்தத்தை சொல்லாமே அப்படின்னு சொல்லும் போது குருந்தா அப்படின்னு ஒரு புது பேர் கொடுக்கிறார் பகவானுக்கு. குருந்தா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும் பொழுது குறுக்கத்தி பூ அப்படின்னு ஒரு பூ இருக்குமா அந்த காலத்துல. ஸோ குறுக்கத்தி பூ எப்படி இருக்குன்னா வெள்ளையா இருக்குமா, அதனால வெள்ளை வெள்ளைன்னு இருக்குமா. ஸோ அதை போல என்ன பண்றார், தன்னை ஆசிரயித்த பக்தர்கள் எப்படி பண்ணிடுறாரு அவரு, ரொம்ப சுத்தமா பண்ணிடுறாரு. அதனால அவருக்கு பேரு குருந்தா அப்படின்னு பேரு சொல்றார். ஸோ இப்படியாக பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா எல்லாரையும் சுத்தப்படுத்தக்கூடியவரா இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த மூன்று நாமங்கள் சர்வஹ, சிவஹ, ஸ்தானுஹு அப்படின்ற இந்த மூன்று நாமங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையில இந்த மூன்று நாமங்களும் சிவபெருமானை குறிக்கக்கூடிய நாமங்கள் தான். நம்ம வந்து ரூಢியார்த்தமா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த விஷயம் ஆரம்பத்தே சொல்லியிருக்கும். யௌகிகம், ரூடி அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்கும். ஒரு வார்த்தைக்கு ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கும். யௌகிகம் அப்படிங்கிறது ஒரு பத சேர்க்கையினால வரக்கூடிய அர்த்தம். ரூடி அப்படிங்கிறது காலங்காலமா அந்த வார்த்தைக்கு கொடுக்கக்கூடிய பொருள். என்ன உதாரணம், பங்கஜம் இல்லையா? பங்கஜம் அப்படிங்கிறது யாரை குறிக்கும்? பங்கஜ மாமி தான் குறிக்கும். பங்கஜம் அப்படிங்கிறது, பங்கஜம் அப்படின்னா பொதுவா வந்து தாமரை பூவை குறிக்கும் இல்லையா? பங்கஜம் அப்படின்னா சேற்றிலிருந்து தோன்றக்கூடியது பங்கஜம் அப்படின்னு சொல்றோம். இது ரூಢி அர்த்தம், எல்லாருக்கும் தெரியும். பங்கஜம் சொன்னாவே யாரை தான் குறிக்கும், உடனே தாமரை பூ அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இது ரூಢி அர்த்தம். ஆனா யௌகிகம் என்னது, பத சேர்க்கை என்ன சொல்லுது, பங்கஜம். பங்க அப்படிங்கிறது சேறு, சேற்றிலிருந்து முளைக்கக்கூடியதுக்கு பேரு பங்கஜம் அப்படின்னு பேரு. சேற்றிலிருந்து எதெல்லாம் முளைக்கும், தாமரையும் வரும், தவளையும் வரும் இல்லையா? அதனால பங்கஜம்னா தவளைன்னு சொல்ல முடியாது இல்லையா? தவளை மாமின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? பங்கஜ மாமி அப்படின்னா உடனே தாமரையும் தாமரை தான் குறிக்கும் இல்லையா? பகவான் பங்கஜத்தை போல இருக்கானா தாமரை போல இருக்கார், தவளை போல இருக்கான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. சோ அப்ப இங்க ரூடி அர்த்தமா என்ன பண்றாரு அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்கிறார், யௌகிகமா சொல்லி கொடுக்கிறார். இந்த வார்த்தைகள் இருக்குல்ல, இந்த மூன்று வார்த்தைகள் சர்வஹ, சிவஹ, ஸ்தானுஹு, இந்த மூன்று வார்த்தைகளும் வழக்கத்துல யாரை குறிக்கும்? சிவபெருமானை தான் குறிக்கும். பேரை பார்த்தா என்னமோ அவரை தான் குறிக்கும். ஆனா இந்த பத சேர்க்கை இருக்கு இல்லையா, இந்த பத சேர்க்கையில எதா யாரை குறிக்கும் அப்படின்னா விஷ்ணுவை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு பராசர பட்டர் இங்க வியாக்கியானம் கொடுக்குறார். ஆதிசங்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, இது மூன்றுமே உண்மையில சிவனை தான் குறிக்கும். ஆனா சிவபெருமான் விஷ்ணுவுடைய சரீரமா இருக்கிறதுனால சரீரத்தை குறிக்கும் போது அது ஆத்மாவையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப நான் ஒருத்தரை கூப்பிடும் போது என்ன கூப்பிடுறேன்? தனித்தனியா ஆத்மாவையும் தனித்தனி உடம்பையும் தனித்தனியா கூப்பிட மாட்டேன். ஏ கிருஷ்ணா ஆத்மா நீ வா, அப்புறம் கிருஷ்ணா உடம்பு நீ வா அப்படின்னு யாரும் கூப்பிட மாட்டோம். ஹே கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டா என்ன பண்றான்? உடனே கிருஷ்ணா தான் வரான் இல்லையா? என்ன கிருஷ்ணா நீ எங்க பாத்தீங்க? இது கிருஷ்ணாவா, இது கிருஷ்ணாவா, இது கிருஷ்ணாவா, இது கிருஷ்ணாவா, இது கிருஷ்ணாவான்னு கேட்கிறான். அவன் வேதாந்தம் படிச்சாலும் என்ன பண்றான்? உடனே என்கிட்ட கேள்வி கேட்கிறான். எதுக்கு பிரபு கிருஷ்ணா? இந்த கைக்கு பேர் கிருஷ்ணாவா? இல்ல. தலைக்கு பேர் கிருஷ்ணாவா? இல்ல. காலுக்கு பேர் கிருஷ்ணாவா? இல்ல. இந்த உடம்புக்கு பேர் கிருஷ்ணா? இல்ல. அப்ப கிருஷ்ணான்றது யார் பிரபு? நீங்க ஆத்மா குளிச்சிங்க, ஆத்மா பத்தி சொன்னீங்களா, உடம்ப கூப்பிட்டீங்களா? என்னமா கூப்பிட்டா ஆத்மா மட்டும் தனியா அனுப்பி வைக்கிற மாதிரி இல்லையா? அதை அனுப்ப முடியாது. பட் நம்ம என்ன பண்றோம்? உடம்ப கூப்பிடும் போது உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை என்ன பண்றோம்? சேர்த்து கூப்பிடுறது பழக்கமா இந்த உலகத்துல இருக்கு. அது